Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் ஒரு 2-3 நாட்களாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருந்தது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உள்ளே போய் பார்த்தாக்கா rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிரிக்கெட்டர் சௌரவ் கங்குலியாவுடைய பயோபிக்கில் நடிக்க போறாரு, இந்த படத்தை இயக்க போகிறது சௌந்தர்யா rajinikanth அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தலைவர் 172வது படமாக இந்த படம் இருக்கும். சமீபத்தில் சாஜித் நடியட்வாலா அவரை பார்த்தீங்கன்னா ரஜினி சார் சந்தித்து பேசியிருந்தார். அவர் வந்து பாலிவுட் ப்ரொடியூசர். ஸோ அவர் தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாரு. அந்த படத்துக்காக தான் இது வந்து பேசியிருக்காங்க. ஸோ ரஜினி சாருடைய இளைய மகள் சௌந்தர்யா rajinikanth அவர்கள் இயக்க போறாங்க. அந்த படத்தில் ரஜினி சார் வந்து ஒரு கேமரா ரோல் பண்ணுவார் அப்படின்றது ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். அந்த படம் வந்து இதுதான், இந்த கிரிக்கெட்டருடைய வாழ்க்கை வரலாறு பயோபிக்ல தான் ரஜினி சார் மீண்டும் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ண போறாரு. தன்னுடைய மூத்த மகளுக்கு lal salaam, இளைய மகளுக்கு இப்ப இந்த படம் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வைரலாக ஸ்ப்ரெட்டாக இருந்தது. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை. ஃபேன்ஸ் எல்லாம் எவ்வளோ வடிகட்டின முட்டாளா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சாங்களான்னு தெரியல. இல்லை ஃபேன்ஸை நம்ம ஈஸியாக என்ன வேணாம்னு சொல்லி ஏமாத்திடலாமா அப்படின்ற மாதிரி நினைச்சாங்களான்னு தெரியல. இந்த மீடியாக்கள்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம். ரஜினி சார் இப்போதான் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணி முடிச்சாரு. தன்னோட இளைய மகளுக்காக கண்டிப்பாக பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, தாராளமாக அவர் பண்ணலாம். ஆனால் கதையை கூட மாத்தாம லால் சலாம்ல ஆல்ரெடி கிரிக்கெட்டை மையமா வச்சு ஒரு படம் வந்திருக்கு. அப்படியே அதை ஈ அடிச்சாங்க காப்பி மீறி தன்னோட இளைய மகளுக்கு நீனும் ஒரு கிரிக்கெட்டை வச்சு ஒரு படம் எடு, அந்த படத்துல நானும் மறுபடியும் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இது யாரா நம்புவாங்களா? சீரியஸா நீங்க யோசிச்சு பார்க்கணும். அவங்க அந்த கேமிங் வந்து கேம் வச்சு படம் எடுக்கிறாங்க, ரைட்டு இருக்கட்டும். ஆனால் ரஜினி சார் அதுல வந்து மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அதே கதை காலத்துல அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளாரே அந்த படத்துல மீண்டும் வந்து ஒரு கேமரா ரோல் பண்ணுவாருன்னு சொன்னா இதெல்லாம் வந்து ஒரு குழந்தை கூட நம்பாது. ஆனா ஃபேன்ஸ்லாம் நம்புவாங்க அப்படின்ற மாதிரி இந்த மீடியாக்கள் எப்படி நினைச்சாங்கன்றது சீரியஸா தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது எப்படி எந்த அளவுக்கு இது வந்து இந்த விஷயம் வந்து வளர்ந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேட்டா ரஜினி சார் கண்டிப்பாக நடிக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. மேபி கதை வேற ஏதாவது இருந்தா அவர் நடிக்கலாம். இல்ல இவங்க இந்த கதை தான் எடுப்பாங்க, என் அக்கா வந்து கிரிக்கெட் வச்சு ஒரு படம் எடுத்தாங்க, நானும் வந்து ஒரு கிரிக்கெட் வச்சு ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க நடிச்சாங்கன்னா, சாரி எடுத்தாங்கன்னா ரஜினி சார் நடிப்பாரான்றது டவுட்டு தான். இதை நான் உங்ககிட்ட விட்டுறேன். இதுல ரஜினி சார் நடிப்பாரா மாட்டாரான்றதை கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.